ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்கலாம். அன்னச்சத்திரம். ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வர்றாரு. அவரோட பேர் வந்து கண்ணப்பர். அவர் ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப இயல்பான மனிதர், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நபர். இவர் இவருடைய விவசாயத்துல இருந்து வர்ற வருமானத்துல கொஞ்ச பகுதியை மட்டும் இவருக்காக எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை எல்லாத்தையும் ஏழைகளுக்காகவும் கஷ்டப்படுறவங்களுக்காகவும் அந்த கிராம மக்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னாலும் செஞ்சுட்டு ரொம்ப மன நிறைவோட தான் வாழ்ந்து வராரு. இருந்தாலும் இவருடைய மனைவி வந்து இவரை குறை கூறிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் மற்றவங்களுக்கே உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து கொடுக்குற இடத்துல நீங்க இருக்க மாட்டீங்க, உதவியை பெற இடத்துல தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை குறைந்து விடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. இவருக்கு அறிவுரையும் கூறிக்கிட்டே இருக்காங்க. அது எதையும் இவர் காதிலே வாங்க மாட்டேங்கிறாரு. இது ஒரு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிராம மக்கள் வந்து இவர் உதவி செய்யும் போது, இவர்கிட்ட பணத்தை பெறும்போது இவரை ரொம்ப பாராட்டி பேசுறாங்க. சப்போஸ் ஏதோ ஒரு நெருக்கடினால இவருனால சில உதவிகள் செய்ய முடியல அப்படின்னா அந்த கிராம மக்கள் வந்து இவரை குறை கூறுறாங்க. இவர் வந்து ஆள் பார்த்து உதவி செய்யறாரு, இவர் நல்லவர் கிடையாது, இவர் வந்து ஓரவஞ்சகம் பண்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள் இவரை வந்து குறை கூறியும் பேசுறாங்க. என்னடா இவ்வளோ உதவி செஞ்சும் இந்த மக்கள் நம்மளை நல்லவன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நம்மளோட மனைவியும் திட்டிக்கிட்டே இருக்காளேன்னு சொல்லி இவர் மனசுக்குள்ள ஒரு ஆழ்ந்த வருத்தம் வந்து உண்டாகுது. அந்த டயத்துல இவர் வந்து அவரோட நண்பர்கிட்ட இந்த விஷயத்த பகிர்ந்துகிட்டு இருக்கும்போது அவரோட நண்பர் சொல்றாரு, இந்த மாதிரி பக்கத்துல இருக்க மலை அடிவாரத்துல ஒரு முனிவர் ஒருத்தர் இருக்காராம், அவர் எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்றாராம், வா நீயும் நானும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே கண்ணப்பர் வந்து அந்த மலை அடிவாரத்துல இருக்க அந்த முனிவரை பார்க்க போறாரு. இவருடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த முனிவர் கிட்ட சொல்றாரு. அந்த முனிவரும் அதையெல்லாம் கேட்டுட்டு, ஆமாப்பா உன்னோட பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை தான், தீர்க்க முடியாத பிரச்சனை தான், உன்னால தாங்கிக்கவே முடியாதுதான், சரி எந்திரிச்சு வா, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பரையும் அவருடைய நண்பரையும் அந்த முனிவர் வந்து ஒரு அன்னச்சத்திரம் நடக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க நிறைய மக்கள் வந்து அந்த அன்னச்சத்திரத்துல சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பிட்டுட்டு வர்ற மக்கள் வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீ கொஞ்ச நேரம் கேளு அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொன்னாராம். கண்ணப்பரும் அவருடைய நண்பரும் இங்க சாப்பிட்டுட்டு வர்ற மக்கள் வந்து என்னெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் வந்து அந்த அன்னச்சத்திரம் நடத்துற அந்த செல்வந்தரை வந்து ரொம்ப பாராட்டி பேசுறாங்க ஒரு சிலர்.
இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கனாலதான் இந்த காலத்துல மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, இவங்க அப்பா பெரிய செல்வந்தர், நிறைய சொத்தை இவருக்காக சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு, அதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த பையன் இப்படியெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இப்ப எல்லாம் இந்த உணவு அவ்வளோ தரமானதா இல்லைன்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த உணவு நடத்தும் இந்த இடம் வந்து ரொம்ப சரியில்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி மக்கள் பாராட்டியும் பேசுறாங்க, குறை கூறியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கண்ணப்பர் வந்து முனிவர்கிட்ட சொல்றாரு, என்ன இந்த செல்வந்தர் இவ்வளோ நல்லது செஞ்சும் இந்த மக்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம இப்படி குறை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த முனிவர் அதையும் கேட்டுக்கிட்டு கண்ணப்பரையும் அவருடைய நண்பரையும் அந்த அன்னச்சத்திரம் நடத்துற அந்த செல்வந்தர் கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த செல்வந்தர் அந்த அறைக்கு பக்கத்துல ஒரு மேஜையில உட்கார்ந்துருக்காரு. இவங்க மூணு பேரும் உள்ள போறாங்க. உடனே அந்த அன்னச்சத்திரம் நடத்துற அந்த செல்வந்தர் வந்து இவங்க மூணு பேர்த்தையும் வணங்கிட்டு தண்ணி கொடுத்துட்டு உட்கார்றதுக்கு ஒரு மேசையும் கொடுக்குறாரு. அப்ப அந்த கண்ணப்பர் வந்து ஒரு அவசரத்துல என்ன சொல்றாரு செல்வந்தர்கிட்ட, என்னங்க நீங்க இவ்ளோ பெரிய உதவி வந்து மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, வயிறார சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களையே இங்க இங்க வந்து சாப்பிட்டுட்டு உங்களை பத்தியே குறையும் கூறிட்டு போறாங்க, உங்களுக்கு கோபம் வ- வரலையா? நீங்க ஏன் இந்த உணவு சாலை வந்து நிறுத்தாம நடத்திக்கிட்டே இருக்கீங்க? நானா இருந்தேன்னா எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும், நான்லாம் இந்த மாதிரி சாப்பாடே வழங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணப்பர் வந்து ரொம்ப கோபத்துல பேசினாராம். அப்ப அந்த செல்வந்தர் ரொம்ப நிதானமா சிரிச்சுக்கிட்டே கண்ணப்பர் கிட்ட ஒரு விளக்கம் கொடுத்தாராம். என்ன வந்து குறை கூறுபவங்க எல்லாருமே வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலைய உணர மாட்டாங்க, என்னோட குடும்ப பின்புலத்தை பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவும் மாட்டாங்க, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது என் பின்னாடி வந்து நிக்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த விதத்திலையும் தனக்கு உதவாத ஒருவர்கள் கூறும் குறையை பற்றி நான் ஏன் கவலைப்படணும்? என் மனசுக்கு எது உண்மையா நேர்மையா எனக்கு எது சந்தோஷம் தருதோ அதை மட்டும்தான் என் வாழ்க்கையில நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். மத்தவங்க கேலி கிண்டல் செய்யறதும் என்னை பத்தி விமர்சனம் சொல்றதையும் நான் ஒருபோதும் கவலைப்பட மாட்டேன். இன்னும் இங்க வந்து சாப்பிட்டுட்டு போறவங்க என்னை ரொம்ப தாழ்வாவும் பேசுவாங்க, பாராட்டியும் பேசுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நான் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இவன் வந்து பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றான், பணத்தோட அருமையே தெரியலன்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் குறை கூறுவாங்க. இதை எதையுமே நான் காதுல வாங்கிக்க மாட்டேன். என் மனதார எனக்கு எது நேர்மையா இருக்கோ, உண்மையா படுதோ, என் மனசுக்கு எது சந்தோஷத்தை தருதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பதான் கண்ணப்பர் வந்து எத்தனை பேர் நம்மளை குறை கூறினாலும் அதை எதையுமே தன்னுடைய காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. அப்படி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு மனக்கவலையாக மாறிவிடும் அப்படிங்கிறத வந்து கண்ணப்பர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம். ஆமாங்க, நம்மளோட லைஃப்லயும் அப்படிதான். நிறைய பேர் நம்மளை பத்தி குறை கூறுவாங்க. அதாவது ஒரு விஷயங்க, நம்மளை குறை கூறுவதற்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை பாராட்டி பேசுவதற்கும் ஒரு கூட்டம் இருக்கு. நம்மளை வெறுப்பதற்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை விரும்புறதுக்கும் ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்கு. அதனால மற்றவங்களுக்காக நம்மளோட இயல்பை மாற்றி வாழ்ந்தால் அது போலியான வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால நம்மளோட இயல்பில உண்மையா நேர்மையா நம்மளோட மனசுக்கு தன் சந்தோஷம் தர்ற விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே நம்ம வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழலாம். ஓகே, இன்னைக்கான இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you, thank you viewers.